அதிமுக ஆட்சியின் போது தமிழக சட்டப்பேரவைக்குள் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக எம்எல்ஏக்கள் மீது உரிமை மீறல் நோட்டீஸ் பிறப்பிக்கப்பட்டது செல்லும் என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்கியிருக்கிறார். ஜெயக்குமார், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பாலாஜி. சட்டமன்றத்தில் திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் குட்கா கொண்டு வந்த விவகாரம் தொடர்பாக, அதாவது உரிமைக்குழு முன்பாக ஸ்டாலின் மற்றும் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நேரில் ஆஜராகி விளக்கமளிக்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜூலை பத்தொன்பதாம் ஆண்டு தமிழகத்தினுடைய ஜூலை பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் அன்றைய எதிர்க்கட்சி தலைவராக இருந்த திமுகவை சேர்ந்த ஸ்டாலின் மற்றும் பதினேழு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் குட்காவை கொண்டு சென்றார்கள். அதில் ஒரு திமுகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் தற்போது இயற்கை எழுதிவிட்டார். பதினாறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். இது தொடர்பாக உரிமைக்குழு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. இதனை எதிர்த்து அவர்கள் மேல்முறையீடு செய்தார்கள். அந்த மேல்முறையீட்டினுடைய வழக்கிற்கு அவர்கள் தொடர்ந்து அட்வொகேட் ஜெனரல் மூலமாக ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. குறிப்பாக திமுக ஆட்சியில் சட்டமன்றத்தில் குட்கா கொண்டு வந்த விவகாரம் தொடர்பாக உரிமை மீறல் குழு நோட்டீஸ் அனுப்புகிறது. அந்த நோட்டீஸை ரத்து செய்ய வேண்டும் என்று உயர்நீ இவர்கள் நீதிமன்றத்தை நாடுகிறார்கள். திமுகவை சேர்ந்தவர்கள். ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறது. அரசு தரப்பு அட்வொகேட் ஜெனரல் அதாவது இந்த அதாவது நோட்டி உரிமை மீறல் நோட்டீஸ் தொடர்பானதை வாபஸ் பெற வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைக்க அதனை ஏற்றுக்கொள்ள மறுப்பு தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து இந்த வழக்கு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலே விசாரணைக்கு அதாவது தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சட்டமன்றத்தில் குட்கா கொண்டு வந்த விவகாரம் என்பது சட்டமன்றத்தினுடைய மாண்பையும் சட்ட சட்டமன்றத்தினுடைய ஜனநாயகம் சீர்குலைக்கக்கூடிய செயல் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சட்டமன்றத்தினுடைய புனிதத்தை கெடுக்கக்கூடிய ஒரு செயலாகவே இதை பார்க்க முடிகிறது என்றும், இந்த நோட்டீஸ் அனுப்பப்பட்டு ஐந்தாண்டுகள் ஆகிவிட்டது என்பதற்காக காலாவதி ஆகிவிட்டதாக கருத முடியாது. குறிப்பாக இது தொடர்பாக ஏற்கனவே குறிப்பாக எம் எம் பால்ராஜ் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் போன்ற வழக்குகளை எல்லாம் நீதிபதிகள் சுட்டிக்காட்டி சட்டமன்றத்தில் இது போன்ற ஒரு செயலை செய்தது என்பது ஏற்க முடியாது, எனவே தனி நீதிபதியுடைய உத்தரவை ரத்து செய்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே நேரத்தில் சம்மன் அனுப்பப்பட்ட அந்த அடிப்படையில் குறிப்பாக ஸ்டாலின் தற்போது இருக்கக்கூடிய திமுக அந்த சட்டமன்றத்திலே கொண்டு வந்த அந்த குட்காவை கொண்டு வந்த திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பதினாறு பேரும் அந்த உரிமைக்குழு முன்பாக ஆஜராக வேண்டும். உரிமைக்குழு சட்ட முறைகளின்படி அவர்கள் மீது விளக்கம் கேட்டு நடவடிக்கை மேற்கொள்ளலாம் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக சட்டமன்றத்தில் இது போன்ற ஒரு குட்காவை கொண்டு சென்றது என்பது வரலாற்றிலேயே, தமிழக சட்டமன்ற வரலாற்றிலேயே இது போன்ற ஒரு நிகழ்வு என்பது இதுவரை நடக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை, அலங்கோலத்தை அன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவை சேர்ந்த இது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலினும் அவரோடு இருந்த அவருடைய சகாக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இதை செய்திருந்தார்கள். இதனை எதிர்த்து தான் இந்த உரிமைக்குழு நோட்டீஸானது அனுப்பப்பட்டது. உரிமைக்குழு நோட்டீஸை அவர்கள் ரத்து செய்ய வேண்டும் என்று நீதிமன்றத்தை நாடிய நிலையில் இன்றைக்கு தீர்ப்பாக, இறுதி தீர்ப்பாக அந்த உரிமைக்குழு முன்பாக இவர்கள் அனைவரும் ஆஜராக வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. உரிமைக்குழு அதாவது சட்ட விதிகளின்படி அவர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொள்ளலாம். குறிப்பாக சட்டமன்றத்தில் இருந்து தனி அதிகாரம் இருக்கிறது, அதில் தாங்கள் தலையிட முடியாது என்கிற அந்த விஷயத்தையும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே ஒரு தவறை செய்துவிட்டு அதற்கு ஸ்டே பெற்று விட்டதால் தப்பித்துவிட முடியாது என்று நீதிமன்றத்தில் ஸ்டாலின் உள்ளிட்ட திமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு கொட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஒரு சட்டத்தை செய்துவிட்டு அதிலிருந்து தப்பிக்க முடியாது, சட்டம் அதனுடைய கடமையை செய்யும் என்பதை நீதிபதிகள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். சட்டமன்றத்துக்குள்ளே குட்கா கொண்டு வந்த விவகாரம் தொடர்பாக நீங்கள் முறையாக உரிமைக்குழு முன்பாக ஸ்டாலின் உள்ளிட்ட அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்கனவே ஒரு உயிரிழந்திருக்க பதினாறு பேரும் நேரடியாக ஆஜராகி அவர்கள் அவருடைய விசாரணைக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த தீர்ப்பு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. உரிமைக்குழு முன்பாக ஸ்டாலின் மற்றும் அன்றைக்கு சட்டமன்றத்தில் குட்காவை கொண்டு சென்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவருமே ஆஜராக வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. பாலாஜி.
விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.